ஹாய், வாங்க இன்றைக்கி டர்டில் வைன் செடியில் அழகாக வளர்க்குறதுக்கான ஒரு சின்ன டிப் பார்க்கலாமா? இந்த செடி பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும், ரொம்ப வளர்த்தியாகவும் வளரும். அப்படி ஜடை மாதிரி இப்படி தொங்கும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த செடியை வளர்க்க விருப்பப்படுறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, கொஞ்சம் பெரிய ஹேங்கிங் பாட்டில் போட்டிங்க அப்படின்னா ரொம்ப அழகாக வரும். சின்ன பாட்டாக இருந்தால் அப்பப்போ மாற்ற வேண்டியது வரும். இந்த செடியை பொறுத்தவரையில் அடியில் அப்படி ஒரே ஷேப்பாக கட் பண்ணி போட்டு நீங்கள் வளருங்க, சூப்பராக வரும். இல்லை அப்படின்னா அந்த ஒரு கணு இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஒரு கணுவை பிச்சு நீங்கள் போட்டிங்கன்னா கூட அந்த ஒவ்வொரு கணுவுலையும் வேர் வரும், சீக்கிரமாக பிடிச்சி வளர்ந்துடும். இது வந்து வளர்க்குறது ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தடு தான் இந்த செடி. இந்த இதில் பர்பிள் கலர் இருக்குது, க்ரீன் கலர் இருக்குது. நீங்கள் எந்த கலர் போட்டிங்கனாலும் ரொம்ப அருமையாக வளரும். இது எல்லாம் சின்ன கட்டிங்கில் வளரும். ஆனால் இதில் உள்ள ட்ராபேக் என்ன அப்படின்னா, வெயில் பட்ட இடத்துல இந்த மாதிரி கரிய ஆரம்பிச்சிரும். ஸோ அதனால் ஒரு சைடு அழகாக இருக்குது, இன்னொரு சைடு கரிஞ்சிருக்கு. அதுக்கு காரணம் அதுதான், வெயில் பட்ட இடம் கரிஞ்சிருக்கு, வெயில் படாத இடம் சூப்பராக இருக்குது. இன்னொரு பிரச்சனை என்ன அப்படின்னு பாருங்கள், கீழே இலைகள் நிறைய கொட்டி கிடக்குது. அப்போ இந்த மாதிரி கொட்டி கிடக்குது அப்படின்னா நம்ம செடியில் ஏதோ பிரச்சனை இருக்குது, ஏதாச்சும் பூச்சிகள் வந்து இருந்தால் மட்டும்தான் இலைகள் கட் பண்ணி போடும். அங்கே பார்த்தீங்களா, ஜான் பூச்சின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த பூச்சி உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கு. அதனால் இலைகள் வந்து கீழே விழுந்திருக்கு. இந்த மாதிரி புழுக்களை பார்த்தோன்னே நம்ம எடுத்து வெளியில் போட்டுறணும். இல்லை அப்படின்னா இந்த இலையை அவ்வளோத்தையும் செடியை டேமேஜ் பண்ணி விட்டுரும். ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக இலையை கட் பண்ணி கட் பண்ணி ஃபுல்லாகவே எடுத்துரும். அந்த பாருங்கள், பாம்பு மாதிரியே வாயை பிளந்து இது பண்ணுது. ஸோ அதனால் இதை வந்து எடுத்து போடலை அப்படின்னா கண்டிப்பாக நம்ம செடி டேமேஜ் ஆயிரும். அதனால் உடனே பார்த்து எடுத்து போடுங்க. எந்த செடியாக இருந்தாலுமே நம்ம காலையில் தண்ணி ஊற்றும் போது அந்த செடியிலேருந்து இலைகள் கீழே விழுந்துருந்ததுன்னா கண்டிப்பாக பூச்சிகள் இருக்குது, புழுக்கள் இருக்குங்கிறத தெரிஞ்சுட்டு நம்ம எடுத்து போட்டுறணும். ஏன்னா நம்ம ஆர்கானிக்காக வளர்க்குறதுனால எந்த ஃபெர்டிலைசர் எதுவுமே நம்ம அடிக்க மாட்டோம். ஒன்லி நம்ம என்ன சாணி உரம் மட்டும்தான் நம்ம செடிக்கு கொடுப்போமே தவிர எந்த புழு உரங்கள் பூச்சி தாக்குறதுக்கு எதுவுமே பண்ண மாட்டோம். அதனால் கண்டிப்பாக வரும். நம்ம அதை எடுத்து போட்டால் மட்டும்தான் செடி நல்லாயிருக்கும். இல்லை அப்படின்னா ஒரே நாளில் எல்லா இலையுமே எடுத்து சாப்பிட்ரும். பாதி வந்து கட் பண்ணி கட் பண்ணி கீழே விழுந்துடும். இது இன்னொரு இது மூலியமாகவும் டேமேஜ் ஆகும். புறா வந்து கட் பண்ணிச்சு அப்படின்னா கூடு கட்டுறதுக்கு இதை எடுத்துகிட்டு போகும், முட்டை போடுறதுக்கு முன்னாடி வைக்கிறது அப்படின்னாலும் ஈஸியாக கட் பண்ணி எடுத்துகிட்டு போயிடும். ஸோ இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு செடியும் பார்த்து பார்த்து வளர்த்திங்கன்னா சூப்பராக வளர்க்கலாம். Thank you.